நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். சபரிமலைக்கு பக்தர்கள் வருகை வருடா வருடம் அதிகமாகிறது. வயதான பக்தர்களின் நலனை கருத்தில் கொண்டு சபரிமலையில் ரோப்கார் வசதி அமைத்திட மத்திய வனத்துறை அமைச்சகம் அனுமதி அளித்துள்ளது. எஃப் எஸ் எஸ் ஏ ஐ உணவுப் பொருட்களுக்கு புதிய விதியை வெளியிட்டுள்ளது. பாக்கெட்டுகளில் அடைக்கப்பட்ட உணவுப் பொருட்களுக்கான புதிய விதிப்படி சம்பந்தப்பட்ட உணவுப் பொருட்கள் உள்ள பாக்கெட்டுகளின் மேல்புறத்தில் கொழுப்பு, சர்க்கரை, உப்பின் அளவு உள்ளிட்ட தகவலை பெரிய எழுத்தில் பொறிக்க வேண்டும் என உள்ளிட்ட அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதேபோல இணையமுறை வணிகத்தில் உணவுப் பொருட்கள் தயாரித்து விற்கும் நிறுவனங்களுக்கும் சில விதிமுறைகளை எஃப் எஸ் எஸ் ஏ ஐ வகுத்துள்ளது. திருப்பூர் மாநகர மாவட்ட என் எம் எஸ் அமைப்பின் சார்பில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான பள்ளி குழந்தைகளுக்கான காமராஜர் பேச்சுப் போட்டி நிகழ்வில் வடக்கு மாநகர செயலாளர் மாண்புமிகு மேயர் நா. தினேஷ்குமார் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். இந்நிகழ்வில் பகுதி கழக செயலாளர் ஜோதி அவர்களும், வட்ட கழக செயலாளர் மூர்த்தி அவர்களும், மாமன்ற உறுப்பினர் லோகநாயகி கருப்புசாமி அவர்களும் மற்றும் கழக நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். நீர்நிலைகளில் இருந்து விவசாய பயன்பாட்டிற்கும் மண்பாண்டம் செய்வதற்கும் இலவசமாக களிமண் மற்றும் வண்டல் மண் எடுக்க தமிழக அரசு அனுமதி அளித்துள்ளது. இதற்கு அனுமதி ஆணைகளை முதல்வர் ஸ்டாலின் நேற்று தலைமை செயலகத்தில் பயனாளிகளுக்கு வழங்கி திட்டத்தை துவக்கி வைத்தார். உயரமான மலை பிராந்தியங்களில் சீனாவின் சவாலை முறியடிக்கும் வகையில் ஜோர்வார் என்ற இலகு ரக போர் பீரங்கியை ஆர் டி ஓ எனப்படும் ராணுவ ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு தயாரித்துள்ளது. இரண்டு ஆண்டுகளில் குஜராத்தில் இந்த பீரங்கியை எல் அண்ட் டி மற்றும் டி ஆர் டி ஓ நிறுவனங்கள் இணைந்து உருவாக்கியுள்ளனர். மத்திய அரசால் செயல்படுத்தப்படும் திட்டங்களில் ஒன்று பிரதான் மாத் ருத்வா வந்தன் யோஜனா. இந்த திட்டத்தின் மூலம் கர்ப்பிணிகள் ரூபாய் ஐந்தாயிரம் பெறலாம். இத்திட்டம் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் நடைமுறையில் இருந்தாலும் பல பெண்களுக்கு இது பற்றி தெரியாது. இத்திட்டம் பத்தொன்பது வயதிற்கு மேற்பட்ட திருமணமான பெண்களுக்கு மட்டுமே பொருந்தும். மேற்கண்ட இணையதளத்தில் சென்று பதிவு செய்தால் அவர்களது வங்கிக் கணக்கில் ரூபாய் ஐந்தாயிரம் வரவு வைக்கப்படும். தென்காசி மாவட்டத்தில் சசிகலா வரும் பதினாறாம் தேதி முதல் இருபத்தி ஓராம் தேதி வரை அஇஅதிமுக கட்சி தொண்டர்களையும் பொதுமக்களையும் சந்தித்து மேலும் கட்சியை ஒருங்கிணைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலை சந்திக்க தமிழக சுற்றுப்பயணத்திற்கு அச்சாரமாக தென்காசியில் சுற்றுப்பயண மக்கள் சந்திப்பிற்கு காவல்துறை அனுமதி கோரி கடிதம் கொடுத்துள்ளதாக தகவல். தமிழகத்தில் உயர் போலீஸ் அதிகாரிகள் மூன்று பேர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். சென்னை காவல் ஆணையராக அருண் ஐ பி எஸ் நியமனம். டேவிட்சன் தேவாசீர்வாதம் புதிய சட்ட ஒழுங்கு ஏ டி ஜி பி காவலர் பயிற்சி கல்லூரி டி ஜி பியாக ரத்தோர் இடமாற்றம்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.